அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல வெற்றி தரும் நட்சத்திர சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்துல பிறந்த சில சித்தர்கள் அப்படி இருப்பாங்க. ஸோ அந்த சித்தர்களை வந்து நம்ம வழிபாடு பண்றது மூலியமா சில சாமியார்கள் இருப்பாங்க, சில மகான்கள் இருப்பாங்க. அவங்கள போய் வழிபாடு பண்றது மூலியமாவோ அவங்க போட்டோவை நம்ம வச்சுக்கிறதுனால நமக்கு அந்த நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும். ஸோ நீம் கரோலி பாபா அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருடைய ஆசிரமம் பார்த்தீங்கன்னா வந்து உத்தரகாண்ட்ல இருக்கு. அவர் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவர். அப்ப மிருகசீரிஷ நட்சத்திரம் யாருக்கெல்லாம் யோகமா வருதோ அவங்கெல்லாம் அவங்களை ஆக்டிவேட் பண்ணும்போது மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பூராடத்துல பிறந்தவங்களுக்கு பதிமூணாவது நட்சத்திரமா மிருகசீரிஷம் வரும். அப்ப அவங்க நீம் கரோலி பாபாவுடைய போட்டோ வச்சுக்கிறதுனாலயோ அவங்க ஆசிரமத்துக்கு அடிக்கடி போயிட்டு வந்தா மிகப்பெரிய லெவல்ல அவங்களுக்கு பதவி உயர்வு, லைஃப்ல நல்லா அப்லிஃப்ட்மெண்ட் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்ப எந்த மாதிரி மகான்களை நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நாம சப்ஜெக்டா படிக்க போறோம். அது ஒரு டீட்டெயில்டா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் சொல்ல போறேன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய திங்கட்கிழமை இருபத்தி மூணாம் தேதி இந்த வகுப்பு ஆரம்பிக்க போறேன். இந்த வகுப்புல என்னென்ன மாதிரியான சப்ஜெக்ட் சொல்லி போறேங்கிற சிலபஸ்லாம் நீங்க ஆஃபீஸ்ல கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. மூத்த குடிமக்கள், பழைய மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள் கட்டண சலுகை உண்டு. ஸோ ரெண்டாயிரம் பேஜ் அடங்கிய பிடிஎஃப் கொடுக்க போறேன், ஆயிரம் கோல்டன் ரூல்ஸ் கொடுக்க போறேன். உங்களுக்கு ரெக்கார்டிங் வீடியோஸும் இதில் கிடைச்சிரும். ஸோ இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ற நூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. சீக்கிரமா முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.